Hello hello.
Hello hello.
Hello. தேச புகழும் ஜெய கணபதியே
தூளதிலே போலா
தல்வடமோ கணபதியே தேச புகழ ஜெய கணபதியே.
தேச புகழும் ஜெய கணபதியே.
தோழதிலே போனா
தொங்க தவணமோ கணபதியே.
தேச புகழ ஜெய கணபதியே. தொடிய கிடக நடையும் உடையும் கடவுளிப்படி
தேச புகழும் ஜெய கணபதியே.
தோழதிலே போனா
தொங்க தவணமோ கணபதியே.
பூசை கடலை ஆசைய புரிந்தா நல்ல பொறித்த சோளம் பொறி கடலைய ரோஷம் என்பது உமக்கு இல்லையோ.
தேச புகழும் ஜெய கணபதியே.
தோழதிலே போனா
தொங்க தவணமோ கணபதியே.
அந்த வேள்வி மலையில் வேடிவர் வளர்த்தே அம்மை வள்ளியின் முன்னாலே மதகரிய போல் விரட்டிய துரத்தை போடைய புள்ளி வல்லவர்க்கு கள்ளத்தனமாக துள்ளி விழுந்தோடைய சாலைகள் செய்திடும்.
தேச புகழும் ஜெய கணபதியே.
தோழதிலே போனா
தொங்க தவணமோ கணபதியே.
என் குருவே பொதிகை நாதா,
ஆமாம்மா.
ஆதி மூல கடவுளே இப்போது வந்து அருள் புரிவாய் கணபதியே. நான் படறிய நாளையிலே படிக்க வைத்தார் தகப்பன், எடறிய நாளையிலே எழுத வைத்தார்கள் கோரு ஹரி என்றே சொல்லி தந்து அண்ணாவியை மறப்பதில்லை. சோபன்று ஓதி வைத்தே வாத்தியாரை மறப்பதில்லை. ஆர் ஒரு நாள் மறந்துட்டாலோ நான் ஒரு நாள் மறப்பதில்லை. பாருலகில் கேதி பற்றி பனையடி பட்டணத்தில் அருந்தவில் பொருந்த வைக்கும் ஆதி மூலை அண்ணாவி அவர்களோட புறவர்வாலோ ராஜ்யத்தில் கேதி பற்று ராஜசபை வீட்டிருக்கும் ராஜமணி புலவர் வாழோ சீருலகில் கேதி பற்று சிவந்தி மலர் கமழுகின்றே சிவகாமி புறமதியிலே சொல்லுக்கு சொல் அர்த்தம் பேசும் தாத்தா சுப்பையா புலவர் வாரு அருங்கவிகள் ஓதி தந்து ஆறுமுக புலவர் வாரு வில்லிசையில் அண்ணன் விஜயராஜா புலவர் வாரு சாமந்தி பூ கபலுகின்றே சாலை புது நகரத்திலே சரஞ்சரமாய் கதைகள் பாடி பாசமுடன் சொல்லி தந்து அக்கா பாப்பா புலவர் வாரு சிவந்தி மலர் கமலுகின்றே சிவகாமி புறமதியிலே மூன்றாவது தலைமுறையார் ஐந்தாவது அண்ணாவியாய் ஏட்டை கதை பாடியாரோ ராஜ்யத்தில் வேறுபட்டே ராஜ்யத்தில் வேறுபட்டே ராஜலட்சுமி பாடுகிறேன்.
ராஜ்யத்தில் பேரு பெற்று, ராஜ்யத்தில் பேரு பெற்று ராஜலட்சுமி பாடுகிறார்.
இங்கே குருவினுட சீர்வாதம் புகழ்ந்தே நடிகேன் சிரசின் மேலே.
சரி.
இங்கே மல்லிகை
முல்லை
இருவாட்சி நந்தியாவட்டம்
கட்டிக்கேந்தி வெள்ள வாடாமல்லி.
மல்லிகை முல்லை அடுக்கரளி கட்டிக்கேந்தி வெள்ளவாடாமல்லி கோழிப்பூ டிசம்பர் கனகாபுரம் எத்தனையோ வாசனை மலர்களெல்லாம் மலர்ந்து மனவீசி வந்திட்டாலும் இதே நம்முடைய மாநகரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய விக்க புதருக்கும் விக்க புதர் அருகாக தென்புறமாக அமர்ந்திருக்கின்ற ஆற்றங்கரை ஓரத்திலே அமர்ந்திருக்கின்ற என் பூ இசக்கியம்மன் கோவில் வரிதாரர்களுக்கும்
சரி. ஆமா. சரி. சரி. அத்தனை பேர்களுக்கும்
நாட்டாமைகள் கணக்கப்பிள்ளை தர்மகர்த்தா மற்றும் எல்லா பொதுமக்களுக்கும் வேலை வாசிமா.
சரி. ஆமாமா.
ஸ்ரீ இசக்கியம்மன் துணை.
சரி.
வீரகேரளம்புதூர் மானூர் கால்வாய் அருள்மிகு ஸ்ரீ இசக்கியம்மன் திருக்கோவில் பதினேழாம் ஆண்டு வருடாபிஷேகம் மற்றும் கொடை விழா அழைப்புதல்.
ஆ. ஆமாம்மா. சரி. ஆ.
நாள் இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து தை மாதம் பதினைந்தாம் நாள் செவ்வாய்க்கிழமை.
சரி. ஆமாம்மா.
அதாவது இந்த பொதுமக்கள் எல்லாம் இணைந்து நடத்தி வருகின்ற
சரி.
சரி.
என் இசக்கி அம்மன் எப்பேற்பட்ட இசக்கி, சாதாரண இசக்கி கிடையாது, பூ இசக்கி பொன் இசக்கி.
எப்பேற்பட்டதும்மா? சரி. ஆமாம்மா.
இசக்கி அம்மனை வழிபடுபவர்களுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது.
குறைய வராதையா, குறைய வராது.
அப்பேற்பட்ட நீலி பழகநல்லூர் நீலி என் அம்மையாகிய இசக்கி அம்பாள்.
ஆமையா. சரி.
அவளுடைய பேரை சொல்றதுக்கே உடம்பெல்லாம் புல்ல இருக்குது.
ஆமாம்மா.
அதாவது அப்பேற்பட்ட இந்த இசக்கியம்மன் கோவில் வரிதாரர்களும் மற்றும் உள்ள எல்லா பொதுமக்களுக்கும்,
எல்லா பொதுமக்களுக்கும்,
சரி.
சுற்று வட்டார வாழ் மக்களுக்கும், நமக்கு அட்வான்ஸ் கொடுத்த செல்வச்சீமான்களுக்கும், பந்தல் அமைத்தவர்களுக்கும், அதிநவீன முறையிலே நல்ல முறையிலே நமக்கு ஒலிபெருக்கி அமைத்துக் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய களநீர்குள மாநகரைச் சேர்ந்த தேவி கலா மைக் செட் அமைப்பாளர் அவர்களுக்கும் அதன் ஆபரேட்டர்களுக்கும், மற்ற சாமி கொண்டாடி கோமரங்கள் ஆடக்கூடிய கோமரத்தார் அத்தனை பேர்களுக்கும், ஐயா பூசாரிகள் அத்தனை பேர்களுக்கும், மற்ற இந்த கொடை விழாவை கண்டுகளிக்க ஐயா ஐஸ் வண்டி மணியை கொஞ்சம் நிப்பாட்டுங்க.
சரி, சிறப்பு, ஆமா, இன்னிசை தென்றல் சரி, ஆமா, அத்தனை பேர்களுக்கும், சரி,
கொடை விழாவை கண்டுகளிக்க வேணும் என்று வந்திருக்கின்ற எல்லா பொதுமக்களுக்கும்
சரி, ஆமா.
மற்றும் நம்முடைய வில்லிசையை உலகம் ஒலிபரப்புவதற்காக.